நம்ம லைஃப்பில் நமக்கு தேவையானது எல்லாமே நமக்கு கண்டிப்பாக கொடுக்கப்படும். ஆனால் அதை நாம் சரியாக பயன்படுத்திக்கிட்டோமா இல்லையா அப்படிங்கிறது நம்ம கிட்ட தாங்க இருக்குது. எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, இந்த லைஃப் உங்களை எவ்வளோ தூரம் வேணாலும் எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போகும். ஆனால் அந்த பயணத்தை நாம் இன்பமாக அனுபவிக்கிறோமா இல்லையான்னு நம்மள பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. எப்பொழுதுமே தனிமை மட்டும்தான் என்னை சுற்றி இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளை நாமே குறை கூறிக்கிறோம். நம்ம கூடவே கடைசி வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு நம்ம பல பேர் யோசிக்கிறது தான் இங்கே நாம் செய்கிற மிகப்பெரிய தவறு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த வாழ்க்கை பயணத்தில் நம்ம கூட பல பேர் வருவாங்க. ஆனால் நம்ம கூட நிலையாக கடைசி வரைக்கும் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையவே கிடையாது. ஆனால் அதுக்காக நம்ம மற்றவங்களை பழி போடுறது சரியான முடிவா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையவே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம கூட இருக்கிற வரைக்கும் நாம் அவங்களோட அருமையை புரியாமல் ரொம்பவும் அசால்ட்டாக இருந்திருப்போம். அவங்க எப்போ நம்ம லைஃப்பை விட்டு போகிறாங்களோ அன்னைக்கு தான் நாம் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சு டைம் அந்த நேரங்களில் தாங்க முடியாத வழியில் நாம் அனுபவிக்கிறோம். இது எல்லாமே மனிதர்களுக்கு மட்டுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. அது ஒரு மனிதருடைய வாழ்க்கையில சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பொருளாக வேணாலும் இருக்கலாம். எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அது எந்த காலகட்டத்தில் நமக்கு கொடுக்கப்படுதோ நாம் அந்த காலகட்டத்தில் அதனுடைய முழு பயனையும் நாம் அனுபவிச்சுக்கணும். இந்த ஃபோன் வந்த பிறகு தான் நம்மள பல பேர் பல விஷயங்களை இழந்துக்கிட்டு இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஃபோன் மூலியமாக சில உறவுகளை நம்ம கடைசி வரைக்கும் நீடிச்சு வச்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் தேவையில்லாத ஃபோன் கால் மட்டும்தான் நமக்கு வந்துக்கிட்டு இருக்கு. நாம் யார்கிட்ட இருந்து ஃபோன் எதிர்பார்க்கிறோமோ அந்த நபர்கிட்ட இருந்தால் மட்டும் நமக்கு ஃபோன் வரவே வராது. இந்த மாதிரி நேரங்களில் நம்மை பல பேர் நான் தனிமையை விரும்புகிறேன், தனிமையை வந்து என்னை சூழ்ந்துக்கிச்சு அப்படின்னு நம்மளை நாமளே ஏமாற்றி கொண்டு இந்த பயணத்தில் நாம் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த உலகத்தில் எதுவுமே நிலையானது கிடையாது.
எதுக்குமே அழிவு என்பது கிடையவே கிடையாது அப்படின்னு நம்ம நினைக்கிறது தான் இங்கே இருக்கிறதுலே மிகப்பெரிய முட்டாள்தனம். எப்பொழுதுமே எந்த ஒரு ஆதரவும் இன்றி தனிமையில் நீங்கள் என்னைக்கு செயல்பட தொடங்குறீங்களோ அன்னைக்கு தான் இந்த வாழ்க்கை உங்களுக்கு சரியான பாடத்தை சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கும். எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் சரி, எந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை நீங்கள் இருந்தாலும் சரி, அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. எப்பொழுதுமே இன்னொரு துணையை நீங்கள் நம்பிக்கொண்டு இருந்தால் அது எப்போவுமே உங்களை ஆபத்தான விளிம்பு நிலைக்கு தான் கொண்டு போய் நிறுத்தும். அப்போ இந்த வாழ்க்கை மேலே நான் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னா மற்றவங்களை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னா கிடையவே கிடையாது. இந்த உலகம் நமக்கு என்ன வேணுங்கிறது நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை சரியான நேரத்தில் நாம் பயன்படுத்தாமல் அந்த நேரத்தில் அதை தவற விட்டுட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கையின் மேலே பழி போடுறது தான் தப்புன்னு நான் சொல்ல வரேன். இந்த உலகத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் தீர்மானிக்கணும். எப்பொழுதுமே தனிமையை குறை சொல்லாமல் அதில் இருக்கிற இன்பத்தை ஆராய்ந்து உங்களுக்கான பாதையை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது தான் இந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க.